திவ்ய தேசங்களில் ஒன்றான திருத்தங்கா ஸ்தலம் காஞ்சிபுரங்க. இப்போ தான் கோயிலுக்கு ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அந்த கோயிலில் தான் இருக்கும். நம்ம இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகான கோயில் பாருங்கள் திருத்தங்கா. இது தேசிகரோட அபிமான ஸ்தலங்க. நம்ம இப்போ கொடிமரம் தான் பார்த்துட்ருக்கோம். பலிப்பீடம், கொடிமரம், முன்மண்டபம், ஸ்ரீ விளக்கொளி பெருமாள் சந்நிதிங்க. கோயில் அப்படியே நந்தவனம் போல இருக்கு. வெளியில அவ்வளோ வெயில் கொளுத்துறது. கோயிலுக்குள்ள எப்படி இருக்கு பாருங்க, சில்லுன்னு இருக்கு. மாதுளை மரம்லாம் வச்சிருக்காங்க. மாதுளை மரம் பாருங்க.
ஏ அழகிய சிங்கர் பக்கம் தானே வா. இன்னைக்கு சாட்டர்டேனால இருக்குமான்றோம்.
தாயார் சந்நிதி எங்க?
அது ஆண்டாள் தாயார் சந்தை உள்ளே வச்சிருந்தாங்களே.
இந்த கோயிலை தான் சுற்றி காமிச்சுட்டு இருக்கேன். நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல ரொம்ப அழகான திருத்தலம். இங்கே வந்து பெருமாளோட விஸ்வரூப தரிசனம் பார்க்க எல்லாரும் முற்பட்ட போது சரஸ்வதி கோச்சின்ட்டாங்களாம். அதனால விளக்கோட ஒளியில பெருமாள் காட்சி தந்திருக்காரு. கோயில் தான் சுற்றி காட்டுறேன். இதுதான் ஆண்டாள் சந்நிதி.
கண்ணு கம்மியா இருக்குல்ல.
இது கோயிலோட குளத்துக்கு போகிற வழி. பூட்டியிருக்காங்க. நான் கோயிலை அப்படியே சுற்றி வரேன். நீங்கள் என் கூட அப்படியே கோயிலை சேவிச்சுக்கோங்க.
விளக்கொளி பெருமாள் தீப பிரகாசம்.
லைக் பண்ணுங்கங்க. நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். கோயிலுக்கு வர முடியாதவங்க இந்த லைவ்லேயே க்ஷேத்திரத்தை சேவிச்சுக்கோங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் திருத்தங்கா விளக்கொளி பெருமாள், தீபபிரகாச பெருமாள்.
காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா சுற்றி சுற்றி கோயில் தாங்க. இப்போ ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறதால கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த செடியெலாம் வச்சு நந்தவனம் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இது தேசிகரோட அபிமான ஸ்தலம். நம்ம இப்போ தான் தாயார் சந்நிதி வரோம். தாயார் சந்நிதி பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாதாங்க வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். நிறைய பேர் சுவாமியை கோயிலை சேவிக்க முடியும். வர முடியாதவங்க கூட லைவ்ல கோயிலை சேவிச்சிடலாம். நான் நடந்துக்கிட்டே பேசுறதுனால எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்குது, தப்பாக எடுத்துக்காதீங்க. விளக்கொளி பெருமாள் இது தேசிகரோட அபிமான ஸ்தலங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சிகப்புலேயோ இல்லை வெள்ளையிலையோ சப்ஸ்கிரைப் பட்டன் தெரியும், அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறதுனால எனக்கு அந்த பட்டன் காட்டல. இந்த மாதிரி கோயிலில் எவ்வளோ நேரம் இருந்தாலும் நமக்கு நேரம் போகிறதே தெரியாதுங்க. வெளியில் வெயில் அப்படி கொளுத்துறது, ஆனால் கோயில் வந்து அப்படி சில்லுன்னு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. விளக்கொளியில் பெருமாளை பார்க்கறது. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசம் இது திருத்தங்கா. இது பெருமாள் சன்னதிக்கு போகிற வழி, கொடிமரம், பலிப்பீடம், இது தாயார் சந்நிதி. மரகதவல்லி தாயார் பேர் பார்த்தாலே தெரியுதா பாருங்க, ஸ்ரீ மரகதவல்லி தாயார்.
அப்படியே போய் வீடியோ அப்படியே பிடிச்சிட்டு போய் அப்படியே அங்கெல்லாம் சுற்றி காட்டுங்க. நான் போய் தாயார் சேவிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆல்ரெடி காட்டிட்டேன்னா இப்படியே எடுத்துட்டு போவா?
நீங்கள் இப்படியே எடுத்துகிட்டு போங்க, இப்படியே போங்க, போயிட்டே இருக்கிறதெல்லாம் காட்டுங்க. சாமியை பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்கள் போங்க.
ம்
அப்படியே அந்த கொடி மரம் எல்லாத்தையும் சுற்றி காட்டு.
ம் ம்
நம்மளுக்கு அந்த நேரமும் உபயோகம் இல்லை. திரும்பி வெள்ளி வேலை குளத்தை விட்டா எங்களுக்கு அந்த இந்த அந்த சேர் கார்டன் தாண்டி அந்த இது தென்னேரி திரும்புகிற இடத்துல மெயின் ரோடு இந்த குளத்தை வளங்களை தாண்டி சும்மா சத்திரம் திரும்ப போகணும் ரோடு. இல்லை, நான் இப்போ வாழையை தாண்டி வடம ரூட் வரையில வந்தோடனே ஒரு நாலு கிலோமீட்டர் ஆகும்போது ரெண்டு பெட்ரோல் பங்க் வரும். இந்தியன் பெட்ரோல் பங்க், அப்புறம் வந்து இந்த என்ன சொல்லுவா, நயரா. நயராக்கு முன் முன்னே அந்த நேராலே ஒரு நூறு அடியில் ஒரு ரோடு திரும்ப பெரிய ரோடு வரும். அது வந்து நேராக கும்பாசி அதுதான் தண்ணி
வர வரலாம். இது வரைக்கும் எடுத்துட்டேன். அந்த அந்த வா காம்பவுண்ட் எடுத்துருக்கேன்.
பக்கத்தில் இருக்க அடுத்த திவ்ய தேசம் என்னங்க?
அதான் அழகு சிங்கர் பெருமாள் அவர் சொன்னார் வா அது இருக்குமா அந்த கொஞ்சம் தூரம் தானே.
அழ அழகிய சிங்கர் பெருமாள் கோயிலில் அடுத்து பார்க்கலாம். நான் லைவை எண்ட் பண்ணிக்கிறேங்க.
ம்.